வணக்கம், ஜவ்வைஇஜெட் ஃப்ரம் ஜவாது வட்டிப்புதூர். POWER WRITTER அப்படிங்கிற அந்த யூடியூப் சேனல் மூலமாக உங்களை மீண்டும் சந்திப்பு ரொம்ப மற்றற்ற மகிழ்ச்சி. அத்தோடு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் அழுத்த மறந்துடாதீங்க. அத்தோட எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். பொதுவாக ஒரு அரசியல் கட்சி ஆரம்பம் அப்படின்னாலே பல்லாயிரம் கோடி ரூபாய் தேவை, அது யாராக இருந்தாலும் சரி. அதிலும் குறிப்பாக தேர்தலை நிற்க வேண்டும் சொன்னால் தமிழகத்தை பொறுத்தவரை இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதி, அத்தனை தொகுதியிலும் நிற்கணும் அப்படின்னா அதற்கு அதைவிட பல்லாயிரம் கோடி தேவை என்பது ஒவ்வொரு அரசியல் கட்சியினுடைய ஒரு நிலைப்பாடு. வளர்ந்த கட்சிகள் என்பது கையில் காசோடு இருப்பாங்க. தவெக போன்ற கட்சிகள் வந்து கட்டாயமாக கையில் காசோடு இருந்தாலும் ஆல்ரெடி செலவழித்த பிறகு தேர்தலில் நிற்கக்கூடிய சமயத்தில், காரணம் அவங்களுடைய எய்ம் தான் முக்கியம். இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலையும் நாங்கள் நிற்போம், எங்கள் தலைமையில் தான் வந்து கூட்டணி அப்படிங்கிறப்ப பிற கட்சியை சொல்லுவான், எங்கள் தலைமையில் தான் கூட்டணி அப்படிமா, எங்களுடைய தலைவர் தான் வந்து முதலமைச்சர் வேட்பாளர் அப்படிங்கிறான். அதன் அடிப்படையில் இன்னைக்கு விஜய்க்குள்ள மிகப்பெரிய ஒரு முரண்பாடு வந்துருச்சு. ரெண்டு வாரத்துக்கு முன்னால் சொன்னார், அதனுடைய பொதுக்குழுவிலையும் முடிவெடுத்தாங்க, அதெல்லாம் கிடையாது, யார் கூட்டணி வந்தாலும் சரி, அதிமுக கூட்டணியாகட்டும் மற்றபடி எந்த ஒரு கூட்டணியாகட்டும், மற்றபடி வந்து விஜய் தான் முதல்வர் அப்படின்னு அறிவித்து தீர்மானமே போட்டாங்க. அது போட்டு ஒரு ரெண்டு வாரம் கூட ஆகலை, இன்றைக்கி மிகப்பெரிய ஒரு வைரலான விஷயம், விஜய் யோசிக்கக்கூடிய விஷயம், விஜய் யோசிக்க வைத்து விட்ட விஷயம். அதற்கிடையில் காங்கிரஸ் மிகப்பெரிய ஒரு திட்டம் போட்டாங்க. தமிழகத்தில் இருக்கக்கூடிய இரண்டாம் கட்ட தலைவர்கள் என்னதான் இருந்தாலும்ப்பா நம்ம கடைசி வரைக்கும் கையேந்திக்கிட்டு தான் இருக்கோம். அது திமுகவாக இருக்கட்டும், மற்ற எந்த கட்சியாக இருக்கட்டும், நம்ம என்றைக்குமே இரண்டாம் இடம் அப்படிங்கிற விஷயமா தான் போயிட்டுருக்கு. முதலிடத்துக்கு தான் வருவோமே, காமராஜர் ஆட்சியை தான் நம்ம கொண்டு வருவோமே அப்படிங்கிற அடிப்படையில் தவெகவோட கூட்டணி சேர்ந்தால் என்ன அப்படிங்கிற ஒரு நிலைப்பாடு இந்த ஒரு வாரமாக போயிட்டு இருந்து, பீகார் தேர்தல் அந்த முடிவு வந்தவுடனே விஜய் வந்து ரொம்ப ஆடி போயிட்டார். அதையெல்லாம் விட காங்கிரஸ் ஆடி போய்விட்டது. தவெக காங்கிரஸ் கூட்டணி நூறு சதவிகிதம் இணைந்த ஒரு விஷயம் அப்படிங்கிறது இன்னைக்கு ஒரு வாரத்துக்கு முன்னால் வைரலான போன விஷயமா இருந்தது. இன்றைக்கி அதில் மிகப்பெரிய ஒரு முரண்பாடு, மிகப்பெரிய ஒரு மாற்றம். காரணம் வந்து பீகார் தேர்தலுடைய முடிவு, எதிர்பார்த்த வெற்றி அல்ல, அடிபாதாள தோல்வி ராகுலுக்கும் இருக்கக்கூடிய இந்திய அளவுக்கு இருக்கக்கூடிய காங்கிரஸ். அப்படி இருக்கக்கூடிய சமயத்தில் தவெக தன்னோடு சேரக்கூடிய சமயத்தில் தவெக யோசிக்காவிட்டாலும் காங்கிரஸ் யோசிக்கக்கூடிய ஒரு சூழல், காங்கிரஸ் யோசிக்காத ஒரு சூழல் இருந்தாலுமே கூட தவெக இன்றைக்கு யோசித்து விட்டது. அவர்கள் தன்னோடு சேரக்கூடிய சமயத்தில் நம்முடைய கட்சியுடைய நிலைமை என்ன, அப்படிங்கிற மிகப்பெரிய ஒரு யோசனையான ஒரு விஷயத்தில் இன்றைக்கி தவெக இருந்துகிட்டு இருக்கு. அதோட தேர்தல் அப்படின்னு வரக்கூடிய சமயத்தில் பணம் வேணும். இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலும் நாங்கள் நிறுத்துவோம் அப்படின்னு அறைகோள் விட்டுருக்கலாம் விஜய். இருந்தாலும் அதுக்கு பணம் யார் தருவா? அதிமுகவை பொறுத்த வரைக்கும் ஆல்ரெடி சொல்லிட்டார், பாதிக்கு பாதி நிற்போம் இல்லையா, ஒரு நாற்பது ஐம்பது தொகுதி உங்களுக்கு கொடுத்துருவோம், அத்தனைக்குமே வந்து செலவுக்கு நாங்கள் காசு கொடுத்துருவோம், கூட்டணி சேர்ந்துருவோம். ஆல்ரெடி பாஜக இருக்குது, அவர்கள் ஜெயிக்காவிட்டாலும் பரவாயில்லை, அதிமுக தவெக கூட்டணி என்ன சொல்கிறீங்க? ஒரு மூணு நாலு வாரத்துக்கு முன்னாலே அது வந்துடுச்சு. அப்புறம் ஒரு கூட்டத்தில் சொன்னார், கொடி பறக்குது, மற்றபடி வந்து பிள்ளையார் சொல்லி போட்டு விட்டாங்கப்படி சொன்னார். யார்? எடப்பாடி, அதிமுக. அதற்கு பின்னால் எடப்பாடி அரைந்தால் போன்ற நிர்வாக குழுவில் தவெக முடிவெடுத்தாங்க. அப்புறம் உளவுத்துறையை வச்சு ரிப்போர்ட் பண்ணக்கூடிய சமயத்தில் எடப்பாடி சம்பந்தப்பட்ட வகையில் வேணாப்பா தாவேக்காட கூட்டணி வேணாம் சொல்லி விலகி விட்டார். இன்றைய நிலைமை வந்து தவெகவை எடப்பாடி விலக்கி வைத்து விட்டார். அதன் அடிப்படையில் காங்கிரஸ் முந்தி போனாங்க. ராகுலோடு நெருக்கமான ஒரு தொடர்பு தவெகவை இருக்குது. அதன் அடிப்படையில் சேர்ந்து விடாலும் பார்க்கக்கூடிய சமயம் பீகார் தேர்தல் இன்னைக்கு ஃபனாலு. அப்படி இருக்கக்கூடிய சமயம் தவெக இன்னைக்கு யோசிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. விஜய் ஆல்ரெடி வந்து அந்த பக்கம் எடப்பாடி யோசிக்க ஆரம்பிச்சிட்டாரு. அதன் அடிப்படையில் இன்னைக்கு தவெக தரிகிடதம் போன்ற ஒரு நிலைப்பாடு. எந்த பக்கம் போகலாம்? காங்கிரஸோட நிலைமை இப்படி இருக்கு இந்தியா முழுவதும். அதிமுகவோட நிலைமை அவர் திட்டம் போட்டார். அப்படி இருக்கக்கூடிய சமயத்தை பணம்ங்கிற கான்செப்ட் இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியில் இல்லாவிட்டாலுமே தனித்து நிற்கக்கூடிய சமயத்தை தவெக விஜய் வந்து சொல்லிட்டார், இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதி நாங்கள் கட்டாயமாக நிறுத்துவோம். இன்றைக்கி பணம் சம்பந்தப்பட்ட ஏன்னு கேட்டால் இருக்கக்கூடிய தவெக போட்டியிடக்கூடிய நிர்வாகிகள், எம்எல்ஏக்கு போட்டியிடக்கூடிய நிர்வாகிகள் எல்லாமே வந்து மிகவும் ஏழ்மையானவர்களாகவும் பணம் செலவழிக்க முடியாதவர்களாகவும் இருந்துட்டு இருக்காங்க. அப்படி இருக்கக்கூடிய சமயத்தில் எவ்வாறு வந்து தனித்து நிற்க முடியும் அப்படிங்கிற ஒரு நிலைப்பாடு. அதையெல்லாம் விட தனித்து நின்ற சீமான் போன்றோர்களுடைய நிலைமை என்ன? அதை கூட ஒரு பக்கம் தவெக உதாசீனப்படுத்தி விட்டாலும் பணத்துக்காக இன்று ஒரு யோசிக்கக்கூடிய சமயத்தில் முதல்ல எடப்பாடி சொல்லியிருந்தார், எத்தனை தொகுதி கொடுக்குறோமோ அத்தனை தொகுதி நாங்கள் செலவை நாங்கள் பார்த்துக்கிறோம் அப்படிங்கிற சமயம். இதெல்லாம் விட கரூர் சம்பந்தப்பட்ட விஷயம் சிபிஐ கையில் ஒப்படைச்சாச்சு, அது மத்திய அரசு கண்ட்ரோலு. அப்போ பாஜகவோடு அதிமுக கூட்டணி ஆல்ரெடி முடிஞ்சுது. அப்போ பணம் கொடுக்கக்கூடிய ஒரு சமயத்தில் அதிமுகவோட நம்ம கூட்டணி வச்சுக்கலாம். அப்புறம் சிபிஐ அந்த கரூர் சம்பந்தப்பட்ட வகையில் பாஜக நமக்கு கை கொடுக்கும். எப்படியோ திமுகவை ஒழித்தால் சரி அப்படிங்கிற நினைச்சுக்கு இன்றைக்கி வந்து தன்னுடைய ஒரு கொள்கையை விட்டு விலகக்கூடிய ஒரு சூழ்நிலை இன்றைக்கி தவெக இருந்து கொண்டிருக்கிறது. விஜய் ரொம்ப யோசிக்க ஆரம்பிச்சிட்டார். காரணம் என்ன? நம்பர் ஒன் பணம், நம்பர் டூ வந்து அரசியல் பாதுகாப்பு.
ரெண்டுமே இல்லைன்னா கட்டாயமாக திமுக வந்துருச்சு அப்படின்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு நாடா சட்டமன்ற தேர்தலில் கட்டாயமாக தவெக அப்படிங்கிற ஒரு கட்சி இருக்காது அப்படிங்கிற மிகப்பெரிய ஒரு விஷயம் இன்னைக்கு வைரலாக போயிட்டுருக்கு.
வேற என்ன
அப்போ என்ன பண்ணுறது? கொள்கை விட்டு கொடுக்கக்கூடிய ஒரு சூழல். முதல்ல சொன்னார்,
கொடு எனக்கு.
நாங்கள் தான் வந்து முதல்வர் வேட்பாளர் அப்படின்னாங்க.
படிப்பறிவு வேலை எழுதி படித்து
இன்னைக்கு அப்படிலாம் கிடையாது. தவெகவோட நிலைமை வந்து ரொம்ப கீழிறங்கி குறிப்பாக எடப்பாடியை நோக்கி இருந்து கொண்டிருப்பதாக இன்னைக்கு மிகப்பெரிய ஒரு தகவலும் போயிட்டுருக்கு.
ஆனால் நீ நினச்சதை எனக்கு சக்தி கொடு, படிப்பறிவு கொடு.
இதன் அடிப்படையில் வந்து பாஜகவோட ஆல்ரெடி கூட்டணி, பணத்துக்கு பணம், பாதுகாப்புக்கு பாதுகாப்பு, ஒரே கல்ல ரெண்டு மாங்கா அப்படிங்கிறப்ப விஜயனுடைய நிலைப்பாடு இன்னைக்கு மாறிவிட்டதாக மிகப்பெரிய ஒரு தகவல்.
இங்கிலீஷ்
இப்படி பார்த்தா அப்படின்னா பிஜேபியை பொறுத்தவரை ஓட்டு திருடர்கள், அதிமுகவை பொறுத்தவரைக்கும் முகமூடி கொள்ளையர்கள், மற்றபடி இவர்களை பொறுத்த வரைக்கும் அடிமைகள், தற்குறிகள் அப்படிங்கிற ஒரு நிலைப்பாட்டில் இன்னைக்கு
சரி, தமிழ் ஹிந்தி முக்கியம், ஹிந்தி முக்கியம். எல்லாருமே யா அல்லாஹ்.
ஒரு தமிழக தேர்தல் களம் போயிட்டுருக்கு.
புரிஞ்சு
மூன்றுமே இணையக்கூடிய சமயத்தில் கட்டாயமாக மிகப்பெரிய ஒரு வெற்றி வர வாய்ப்பு இருக்கு.
கடவுளே, நீ அதுதான் நான் காலையில்
என்றாலுமே கூட கட்சியை காப்பாற்றிக் கொள்ளலாம், அத்தோடு சேர்ந்து கட்சியும் காப்பாற்றிக் கொள்ளலாம் அப்படிங்கிற ஒரு நிலைப்பாடு.
வேண்டிக்கேன். எல்லா அமலும்
பணத்துக்கு பணம் மிச்சம்.
வைராக்கியம்
மிகப்பெரிய ஒரு திமுகவுடைய ஒரு எதிர்ப்பை நாம் சரி செய்து விடலாம்.
எல்லாத்தையும்
காரணம் அதிமுக பாஜக கூட்டணி. அதன் அடிப்படையில் வந்து இன்னைக்கு மிகப்பெரிய ஒரு விஷயமாக காங்கிரஸை கலட்டி விடக்கூடிய ஒரு சூழல். இப்படியெல்லாம் ஒரு மிகப்பெரிய ஒரு இக்கட்டான ஒரு சூழலில் வந்து விஜய் இன்னைக்கு திட்டம் போட்டுட்டு இருக்கார். திட்டம் போட்டு ஒரு பக்கம் இருந்தாலும் அதிமுக மீண்டும் கூப்பிடுமா அப்படிங்கிற நிலைப்பாட்டை விஜய் இருந்து கொண்டிருக்கிறார். அதற்கு வந்து முதல் கட்டமாக பேச்சுவார்த்தை நடந்து விட்டது அப்படிங்கிற ஒரு தகவலும் இன்னைக்கு மிகப்பெரிய ஒரு வைரலாக போயிட்டுருக்கு.
எல்லாத்தையும்
அதன் அடிப்படையில் இரண்டாம் கட்டமாக இருக்கக்கூடிய தவெகவில் இருக்கக்கூடிய தலைவர்கள் புஸ்ஸி ஆனந்த், நிர்மல், மற்றபடி கூட்டணி சம்பந்தமாகவும் எந்தெந்த தொகுதியை பிரித்து கொள்ளலாம் அப்படிங்கிற சம்பந்தமாகவும் கூடிய விரைவில் பேசுவார்கள் அப்படிங்கிற தகவல் இன்றைக்கு வைரலாக போயிட்டுருக்கு.
காப்பாற்று.
எப்படியோ அவங்க ஒரு கட்சியை ஆரம்பிக்கிறது பெருசு கிடையாது. எம்ஜிஆர் கூட ஆரம்பித்தார். ஆனால் பிரச்சனை என்று வரக்கூடிய சமயத்தை தன் கொள்கைகளை விட்டு கொடுத்து தான் ஆகணும். ஆமாம், இதற்கு வந்து எம்ஜிஆர் மட்டுமல்ல, தவெகவும் விதிவிலக்கல்ல அப்படிங்கிறது இதன் மூலமாக தெரிகிறது. மற்றபடி விஜயை பொறுத்த வரைக்கும்
உனக்கு வேலை வாய்ப்பு இங்கிலீஷ்
அவர் வந்து எடப்பாடியை பொறுத்தவரை பாஜக அடிமை. இன்றைய பொறுத்த வரைக்கும் எடப்பாடிக்கு தவெக அடிமை அப்படிங்கிற ஒரு நிலைப்பாடு ரொம்ப வைரலாக போய் கொண்டிருக்கிறது.
சொன்னால் எல்லா எனக்கு
கட்டாயமாக அதுதான் நடக்கும் என்பதுதான் இப்போதைய தமிழகத்தின் அரசியல் நிலவரமாக இருந்து கொண்டிருக்கிறது.
நீ போட்டு பிச்சை பையன் மனசுக்குள்ளே போகும்.
பார்ப்போம். மீண்டும் அடுத்த வீடியோ. நன்றி.
ஆமாம்.